ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி போடலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ரெண்டு நெல்லிக்காய் அளவு எடுத்து நம்ம சைஸாக கொஞ்சம் கட் பண்ணி நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். அதேமாரி சும்மா ஒரு துண்டு இஞ்சி நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலை நம்மளுக்கு தேவையானது கொஞ்சம் ஒரு ரெண்டு கொத்து கொஞ்சம் உருவி போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட் உப்போ இல்லை கல் உப்போ உங்களுக்கு தேவையானது கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிக்குங்க. போட்டு இப்போ மூடி நம்ம கொஞ்சம் அரைச்சிக்கலாம். நல்லா கொர கொரன்னு தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் விட்டு மறுபடியும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு நம்ம கொஞ்சம் வடிகட்டிக்கலாம். முத ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கலாம். மறுபடியும் அதே மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு மறுபடியும் அதே இதில் ஊற்றிக்குங்க. நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு நல்லா வடிகட்டி நம்ம கை அதுலேருந்து நல்லா கொஞ்சம் கையால் நல்லா புழிஞ்சு எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்மளை கொஞ்சம் ஒரு சொம்பு தண்ணி அளவுக்கு அதில் ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு நம்ம ஒரு சொம்பு தண்ணி அளவுக்கு இதை அலாரமெல்லாம் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு நம்ம ஒரு உப்பு தேவை கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் உப்பு கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலில் நல்லா ஊற்றிட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் ஜில்லுன்னு குடிக்கிறவங்க ஜில்லுன்னு குடிங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அப்படியே குடிக்கிறவங்க காலையில் ஒரு டம்ளர் குடித்தா நல்லது. நெல்லிக்காய் ஜூஸ் அவ்வளோ நல்லது. இவ்வளோ இந்த வெயிலுக்கு கொஞ்சம் நெல்லிக்காய் ஜூஸ்லாம் குடித்தா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். சின்ன பசங்களுக்கு கூட கொடுக்கலாம், ஒன்றும் அது உடம்புக்கு கெடுதல்லாம் இல்லை. நெல்லிக்காய் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நாங்கள் எங்கள் வீட்டில் பக்கத்தில் வீட்டில் இருக்கிற ஒரு குட்டி பாப்பாவுக்கு நாங்கள் நெல்லிக்காய் ஜூஸு சும்மா கொஞ்சமாக கொடுத்து பார்த்தோம், குடிக்கிறாளா இல்லையான்ட்டு. அவள் குடிச்சிட்டு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க நீங்களே பாருங்கள். குடிச்சிட்டு எல்லாமே ஃபுல்லாக காலி பண்ணிட்டா. கொடுத்ததே நான் கொஞ்சம் தான் கொடுத்தேன். குடிச்சதே அவள் குடிப்பாளா இல்லையான்றதுனால தான் கொடுத்தேன். குடிச்சிட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னால் அதில் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. அவனா நல்லா இருக்குன்னா சொல்லுடி அப்படின்னு கூட சொன்னேன். அவள் குடிச்சு முடிச்சுட்டு தான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி நல்லாயிருக்கு அப்புறம் லாஸ்ட்டு சொன்னான். நீங்கள் வந்து பசங்களுக்கு கூட கொடுங்க, ஒன்றும் கெடுதல்லாம் இல்லை. டெய்லி கொடுக்கலனா கூட நீங்கள் ஒன்று ஒரு நாள் கூட கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெல்லிக்காய் ஜூஸ் அவ்வளோ நல்லது.
மாமா போட்டு தட்டி போடுங்க.
நானும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு எனக்கு.
அப்படி போட்டால் யூடியூப்பில் போட்டு.